ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் நளினிஸ் ட்ரீம் வேர்ல்ட். நான் நளினி ரமேஷ்குமார். ஸோ இன்னைக்கு எதை பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு இன்னும் 4 மாதம்தான் இருக்குது. ஸோ இன்னையிலிருந்து தீபாவளி வரைக்கும் எவ்வளோ மணி சேவிங்ஸ் சேர்த்த போகிறோங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்டியல் சேமிப்புனாலே மண் உண்டியல் தான் பெஸ்ட்டுங்க. ஏன்னா மண் உண்டியலில் காசு போட்டு அதை நிரம்பி இருக்கான்னு அடிக்கடி எடுத்து பார்த்து தூக்கி பார்க்குறப்ப அது வெயிட்டாக இருக்கும். நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. லாங் டைம் சேவிங்ஸாக இருந்துச்சுன்னா நோட்டை பணம் மண் அரிச்சிருமான்னு ஒரு பயமாக இருக்கும். ஆனால் நாம் வந்து நான் லாங் டைமாக வந்து உண்டியலில் பணம் சேர்க்க மாட்டேன். ஸோ அதனால எனக்கு நோட்டை அரிச்சிருமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாம் சேர்க்க போகிறது குறுகிய காலம்தான் சேமிக்க போகிறோம். அதனால் பயப்பட வேண்டாம். மண் உண்டியலில் நாம் காசு சேர்த்து அது நிரம்பி நாம் உண்டியில் உடைக்கிற போது நம்மளோ இல்லை நம்ம குழந்தைகளோ உடைக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் மண்பானை சார்ந்த பொருட்களும் அதோடைய தேவையும் குறைஞ்சிட்டு வருது. அட்லீஸ்ட் நம்ம மண் உண்டியல் தேவையாவது அதிகமாகும். உண்டியல் சேவிங்ஸ் அதிகமாக பண்ணோம்னா குழந்தைகளுக்கும் நம்ம அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டேக்கு மற்ற யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்குறோன்னா ஒரு கிஃப்ட் நீங்கள் எவ்வளோ பரிசு வேணால் கொடுங்க. அதோடு சேர்த்து ஒரு சின்ன ஒரு மண்ணுண்டியில் கிஃப்டாக கொடுங்க. இப்போ நாம் தீபாவளி பண்டிகை சிறு சேமிப்பை தான் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்க்கலாமா? இப்போ தீபாவளிக்கு வந்து எவ்வளோ மந்த்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் 31ஆம் தேதி வருது. மாத கடைசியில் வருதுங்க நோம்பி. நம்ம எந்த நாள்லேருந்து சேவிங்ஸ் பண்ண போகிறோம்னா இப்போ ஜூலை 5 இன்றைக்கி டேட் பார்த்திங்கன்னா ஜூலை 5லிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்கும் தான் நம்ம சேவிங்ஸ் பண்ண போகிறோம். இப்போ அதோடைய மொத்த நாள் பார்த்திங்கன்னா 115 நாட்கள் தான் நம்ம எடுக்க போகிறோம். வாரங்கள்னு பார்த்தோம்னா 17 வாரங்கள் வருது. மாதங்கள்னு பார்த்தோம்னா 4 மாதங்கள். நான் அக்டோபர் மந்த்தையும் கணக்கு எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம வந்து எப்படி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 4 மெத்தடு சொல்லிக்கிறேன். அதில் உங்களுக்கு எந்த மெத்தடு உங்களுக்கு எப்படி உங்களுக்கு ஒத்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா 115 நாள் இருக்குதுங்க. அதில் வந்து நம்ம எடுக்க போகிற அமௌண்ட் வந்து 50 ரூபா. இப்போ 50 ரூபா வந்து டெய்லி தினசரி சேமிப்பாக நீங்கள் சேவிங் பண்ணிகிட்டே வாங்க. அப்படி நீங்கள் சேவ் பண்ணிட்டு வந்தோம்னா எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 5750 ரூபா கிடைக்கும். அப்போ நம்ம இது ஒரு அமௌண்ட்டாக நம்ம சேவ் பண்ணிட்டு வரலாம். அப்போ வாரம் வாரம் நம்ம சேவ் பண்ணுறது அதுவும் எடுத்துக்கலாங்க. 17 வாரங்கள் நம்ம எவ்வளோ சேவ் பண்ண போகிறோம்னா 300 ருபீஸ் எடுக்க போகிறோம். அப்படி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தோம்னா 5100 ரூபா மொத்த அமௌண்ட்டு வருங்க. மாதம் மாதம் எடுத்து நம்ம மாத சம்பளம் வாங்கின உடனேயே நம்ம வந்து எடுத்து வச்சோம்னா ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சோம்னா 2000 ரூபாய் ஒரு 4 மாதத்துக்கு. அப்போ இது மொத்தமாக கூட்டினோம்னா எவ்வளோ தொகை வருது மொத்த தொகைன்னு பார்த்தீங்கன்னா 12,850 ரூபாய் நமக்கு தீபாவளி அன்னைக்கு நம்ம கையில் காசு இருக்குங்க. மாத கடைசியில் நம்மகிட்ட பணம் இல்லை மட்டும் பிடிக்கும்.
இப்போ செகண்ட் மெத்தட் பார்த்தோம்னா இப்போ 115 நாட்கள் இருக்குதாங்க. இப்போ அதே நம்ம ரெகுலராக வந்து 50 ரூபா நம்ம எடுத்து வச்சுட்டே வரோம். அப்போ நம்ம எவ்வளோ நம்ம அமௌண்ட் சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5750 ரூபா சேர்ந்துருக்கும். அதே மாதிரி 17 வாரத்தில் நம்ம வந்து அமௌண்ட் எடுத்து வைக்கிறது பார்த்தா 200 ரூபா எடுத்து வச்சாலும் போதுங்க, 3400 ரூபா வரும். அப்போது மாதத்தில் வந்து ஒவ்வொரு மந்த்தும் வந்து நம்ம 500 ரூபா, 500 ரூபா வந்து எந்த மாற்றமுமே கிடையாதுங்க. 500 ரூபா எடுத்து வச்சோம்னா 2000 ரூபா. அப்போ நமக்கு எவ்வளோ மொத்த தொகைன்னு பார்த்தீங்கன்னா 11,150 ரூபா. இது இந்த மெத்தட் செகண்ட் மெத்தடுங்க. இப்போ உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூணாவது மெத்தட் பார்க்கலாமா? அதே 115 நாட்கள். இப்போ நமக்கு வந்து அதிகமாக நம்மளால் காசு இல்லை, நம்ம எடுத்து வைக்க முடியாது, இப்போ ஒருத்தருக்கு வருமானம் தான் அப்படின்னு நினச்சாலும் அவங்களும் கவலைப்பட வேண்டாம். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற சின்ன தொகையாக இருந்தாலுமே நம்ம வந்து சேவ் பண்ணிட்டு வரலாம். இப்போ அதே மாதிரி நம்ம எப்படி எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னா 115 நாட்கள் தான். வெறும் 20 ரூபா தினம் நம்ம எடுத்து வச்சுட்டு வந்தோம்னா நம்ம எவ்வளோ நாள் சேர்த்தி வச்சுக்கிறோம் மொத்த தொகைன்னு பார்த்தீங்கன்னா 2300 ரூபா வருங்க. 17 வாரங்களில் வந்து வார எண்டில், அதாவது சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா 150 ரூபா எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா 2550 ரூபா வரும். அப்போது மாதத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்து வச்சிங்கன்னா 300 ரூபா எடுத்து வச்சா போதுங்க, 1200 ரூபா. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொத்த அமௌண்ட் வந்து 6050 ரூபா கிடைக்கும். இது வந்து மொத்தமாக நம்ம ஒரே உண்டியல் தாங்க சேர்த்திக்க போகிறோம். இப்போ இந்த மூணுமே சேர்த்து வச்சோம்னா மாதத்துக்கு இறுதியில் வந்து நம்மகிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறது இல்லாமல் நம்மகிட்ட வந்து ஒரு அமௌண்ட் இருக்குங்க. வார வாரம் சேலரி வாங்குறவங்க இருப்பீங்க. அப்போ அவங்க வந்து எப்படி எடுத்து வைக்கலான்னா தினசரி எடுத்து வைக்க வேண்டாம், மாதமும் நீங்கள் எடுத்து வைக்க உங்களால் முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வார சம்பளம் வாங்கணும் உடனேயே நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் 1100 ரூபா எடுத்து வைக்கலாம். 1100 ரூபா எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா 18,700 ரூபா உங்கள்கிட்ட இருக்குங்க. இல்லை நம்ம அமௌண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதே 17 வாரங்கள் தான் 700 ரூபா எடுத்து வச்சுட்டு வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 11,900 ரூபா உங்கள்கிட்ட இருக்கும். இல்லை அதை விட கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் எங்களுக்கு இருக்குது, மற்ற தேவைகளையும் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 500 ருபீஸ் எடுத்து வச்சுட்டு வாங்க. அதே 17 வாரத்துக்கு வார வாரம் 500 ரூபா நீங்கள் எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா 8,500 ரூபா உங்கள் கையில் கிடைக்குங்க. இல்லை அதுவும் இல்லை எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை ஒருத்தர் தான் சேலரி வாங்குகிறோம், அவர் எல்லா செலவுமே நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நீங்கள் வந்து 17 வாரங்களில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு 300 ருபீஸ் எடுத்து வச்சிங்கனாலும் 5100 ரூபா உங்கள் கையில் இருக்குங்க. இல்லை அதுவுமே உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. சில குடும்பங்களில் வந்து ஒரு லேடி மட்டும்தான் சம்பாதிப்பாங்க, இல்லை லேடிஸ் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ ஒருத்தர் தான் அந்த குடும்ப தேவையை பூர்த்தி பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ அவங்க கையில் அமௌண்ட் வந்து இருக்கு, மொத்தமாக உண்டியல் எடுத்து போகிற பயமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன தொகையை, அதாவது வாரம் வந்து ஒரு 150 ரூபாய்ங்க எடுத்து வச்சுட்டு 17 வாரம் எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா 2550 ரூபா இருக்குங்க. தீபாவளி அன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து பணம் இல்லைங்காமல் கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு தொகை வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த நேரத்துக்கு அந்த அமௌண்ட் பெருசாக இருக்குங்க.
இன்றைக்கி ஜூலை 5ங்க, ஃபஸ்ட்டு நாள் கணக்கு நான் 50 ருபீஸ் போடுறேன்.
எல்லோரும் சந்தோஷமாக தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க, சேவ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் இருங்க, ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.